இல்லை, என் நெல் பயிர் எப்படி இருக்குன்னு கேட்டிய. நெல் பயிர் தானே, இங்கே பாருங்க, எப்படி நட்டமோ அப்படி தான் இருக்கு. இது யாரை சொல்லி ஆளுன்னு தெரியல. உழவடிச்சது, வரப்போட்டுனது, நடுவு சம்பளம் கொடுத்தது எல்லாம் போயிடுச்சு. அறுபது எழுபதாயிரம் ரூபா நட்டம்தான். என்ன விவசாயம் பார்ப்போம், என்ன அழுவோம். இந்த வயலுக்குள்ள வர்றதுக்கே மனசு வேதையாக இருக்குது. என்ன காரணம், மழை பிந்தி பேஞ்சது. அடுத்து மழைக்கு முன்ன பயிர் வச்ச நாற்றை பிடிங்கி நட்டது தான் பிரச்சனை, கேடு. நாலு உரத்தை போட்டிருக்கோம், நாலு உரத்தை தின்னுட்டு அது இப்படி தான் இருக்கு. யாரை சொல்லி ஆளை, யார்கிட்ட போய் ஆளை? வேத வேத வயலெல்லாம் பார்க்கல, அப்படி மனசே ஈரக்குலையே வேவுது. என்ன விவசாயம் பார்ப்போம், மானங்கட்ட விவசாயம். தயவு செய்து எவனும் விவசாயம் பார்க்க மட்டும் பார்க்க வராதிங்களே. வேறு விவசாயத்துக்கு அது வேறு வேலைக்காவது போங்க. இந்த மானங்கட்ட விவசாயம் பார்த்து இப்படி தான் இருக்குது. வருஷம் வருஷம் எனக்கு இப்படி தான் ஏதாவது ஒன்று, இது ஒன்று இல்லட்டா ஒன்று அடிக்கி இதை விட்டு கீழே பூமியை வெறும் பூமியாக போடுறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. போச்சு, ரூபாய் எழுபதாயிரம் ரூபா போச்சு. யாரை சொல்லி ஆளை.